Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் 22. விக்ரம் தன்னில் மருகி புலம்பிய அதே நேரம் தமிழும் உள்ளுக்குள் புலம்பிக் கொண்டுதான் இருந்தாள். இறுதியாய் தன்னை அவன் பார்க்காமல் சென்றது வேறு அவளை இன்னும் வதைக்க, இது எந்த மாதிரியான உணர்வு இது? இந்த ஊருக்கு வரப்ப எனக்குள்ள இருந்த சந்தோஷம் போகும்போது இப்படி மொத்தமா இல்லாம போச்சே. வரும்போது சிறு குழந்தை என இருந்தவள் செல்லும்போது அவள் வாழ்வின் முக்கியமான முடிவை தன்னிச்சையாக எடுத்து சில மணி நேரங்கள் ஆனாலும் அவன் கையணைப்பில் இருந்ததை எண்ணி பார்த்தாள். அந்த நிமிடங்களில் அவன் தன்னை எடுத்து கொண்டிருந்தாலும் கண்டிப்பாய் அந்த சூழ்நிலையில் அவனுக்கு முழுமையாக தன்னை காதலோடு கொடுத்திருப்பாள்தான். அதை எப்போது நினைத்தாலும் அவள் உடம்பில் ஒரு அதிர்வு வந்தது உண்மை. எதை நிரூபிக்க அவனிடம் சென்றேன்? அவன் தொட்டதுமே தன்னையும் மீறி தன் உடல் மொழியில் அவனுக்கு பதில் சொன்ன விந்தையை நினைத்து பார்த்தாள். இறுதியாய் அவன் காதலை சொன்ன கணம் அவன் விழிகளில் தெரிந்த அவள் மீதான உரிமை என கண்டவள் அவளையும் மீறி அவன் மார்பில் சாயத் துடித்த மனதினை இப்போதும் கூட அடக்க முடியாமல் கண்களை மூடிக்கொண்டாள். இந்தியாவின் விரல் விட்டு எண்ணக்கூடிய பணக்காரர்களில் அவனும் ஒருவன் என பிரகாஷ் சொன்ன மறுநிமிடம் அவன் இருக்கும் உயரத்தை அறிந்ததும் அவள் மனது மொத்தமாய் ஸ்தம்பித்து போனது. கூடவே ஷாலினி விக்ரமை இடையோடு ஏர்போர்ட்டில் அணைத்திருப்பது போல் சில போட்டோக்களை காண்பித்து, இதுதான் அவரோட கேர்ள் ஃப்ரெண்டா என அவன் கூற உலகமே நின்று போனது. சில நாட்கள் தான் ஆனாலும் அவள் மனதில் அழுத்தமாக அமர்ந்து விட்டான் விக்ரம். அவளின் முதல் காதல், தன்னை பெண்ணாய் உணர வைத்தவன். காதல் என்ற உணர்வையே ஏதோ தப்பான வார்த்தை போல வளர்ந்த சூழ்நிலையில் உணர்ந்திருந்தவள் மனதில் காதலில் தாய்மையை உணர்த்தியவன் அவன். அவனோடு அவளிருந்த ஒவ்வொரு மணித்துளிகளையும் ஒரு தாய்மையோடு பாதுகாப்பை கொடுத்தவன். தமிழ் கண்களை மூடி அவனின் ஒவ்வொரு செயலை நினைத்து பார்க்க அவன் மீது தனக்கான உணர்வு காதல் என்று உணரும் முன்னே அது பொய்த்து போக அவள் விரும்பவில்லை. அதனாலேயே அவனை பார்க்க மேலே சென்றாள். அங்கு அவன் நின்று இருந்த கோலம் இன்னும் பிசைய அவனை அணைக்கத் துடித்த மனதை எப்படி நிறுத்துவது என உணரும் முன்னே விக்ரம் அவளிடம் தன் முதல் முத்தத்தை பதித்திருந்தான். இப்போது நினைத்து பார்த்தவள் இதழ்களில் கீற்றாய் புன்னகை. இனி உன்னை பார்க்கவே முடியாதுல. அன்னைக்கு உன் கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்தேன், ரொம்ப அழகாக தான் இருந்தாங்க. நீயும் தான். ஆனால் அவங்க இருக்கிறப்ப நீ என்கிட்ட அப்படி நடந்திருக்க கூடாது ஆதி. நானும் தான். ஆனால் உன்னை பார்த்ததும் என்னால மறந்து, உன் உயரம் மறந்து, எல்லாத்தையும் மறந்து நீ மட்டும்தானே கண்ணில் இருக்க. நான் என்ன செய்வேன்? உன் கண்ணில் நான் பார்த்தேனே. அப்போ உன் கண்ணு என்கிட்ட பொய் சொல்லுதா? இல்லை நீ வளர்ந்த வாழ்க்கை முறை இது தப்பு இல்லைன்னு சொல்லுதா?
இதோ இப்போது கூட நாய்க்குட்டியாய் அவள் மனம் அவனை தேடுவதை உணர்ந்தவள், என்ன நடக்குது எனக்குள்ள கருப்பா, இது என்ன அவனை விட்டு வந்ததும் உயிர் போற வழியா இருக்கே, என்னால முடியலையே என மனதுக்குள் அழுக விழிகளிலிருந்து அவளையும் அறியாமல் கண்ணீர் சிந்தின. என்னாச்சு தமிழ் என பிரகாஷ் அவள் கையை தட்ட அப்போதுதான் சுயம் உணர்ந்தவள் போல், சொல்லு. என்னத்த சொல்லு, இவ்வளோ நேரம் நான் பேசிட்டு இருந்ததை கேட்காம தான் வரியா? இவன் வேற என்பது போல் அவனை பார்த்து, என்னாச்சு, ஏதாச்சும் சாப்பிட்றியா? வேணாம். நானும் நேத்துலேருந்து பார்க்குறேன், ஒரு மாதிரி தான் இருக்க, என்னாச்சு தமிழ்? ஒன்றும் இல்லை. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் போக? இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிடலாம் எனவும் மதுரை நோக்கி சென்றனர். மதுரை வந்ததுமே பிரகாஷ் வீட்டிற்கு சில தெருக்கள் முன்னால் இறங்க புரியாமல் தமிழ் அவனை பார்த்தாள். ஒண்ணுமில்ல, வெளியூர் போயிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா இப்படி கார்ல போய் இறங்குனா எல்லாரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அதான். தமிழ் அவனை பார்த்தாள். இதுதான் நடுத்தர குடும்பத்தின் நிலை. அவனுடைய கார் கூட வீட்டுக்கு வர இவ்வளவு யோசிக்கும்போது அவனை எப்படி வாழ்க்கைக்குள் சேர்ப்பார்கள் என மனதில் பாரத்துடன் அவனை பார்த்து தலையசைத்தாள். பிரகாஷ் ஆட்டோ பிடித்து வீட்டுக்கு செல்ல அவர்கள் வீடு வந்து இறங்கியதுமே சாரதா வெளியில் வர வரிசையாய் மொத்த குடும்பமும் வெளியில் வந்தனர். பிரகாஷ் செல்லம்மா வந்திருப்பதை பார்த்ததும், என்னாச்சே, மதுரை பக்கம் வரவே மாட்டீங்க, இப்போ என்ன உங்க பேத்திய வர வைக்க வாசலுக்கே வந்தாச்சு? ஆட போடா என அவனை அதட்டிய, ஆத்தா தமிழு என அழைக்க, அப்பத்தா என அவளும் கட்டிக்கொள்ள அவளை நிமிர்த்தி, என்னடி இப்படியா புயல் மழை வரப்ப போய் மாட்டிக்கிறது? ஏதோ நீ முன்னாடி போய் தங்கின இடம் அப்படிங்கிறதால பரவாயில்ல, இதுவே ஊரு பேரு தெரியாத இடத்துல மாட்டி ஏதாச்சும் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்றது என ஆற்றாமையுடன் சொன்னார். தமிழ் அதிர்வுடன் பிரகாஷை பார்த்தாள். அவன் தன் கண்கள் மூடி தலையை ஆட்டினான். பிரகாஷ் தான் சூழ்நிலையை சகஜமாக்கும் பொருட்டு, அது எல்லாம் உங்க பேத்தி நல்லா சாப்பிட்டு ஜம்முன்னு தான் வந்திருக்கா, நான் தான் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டு நொந்து போய் வந்திருக்கேன் என அவர்களை முன்னே அனுப்பி தமிழிடம், தமிழ், அங்க நீ இருந்த இடம் நடந்த நினைவு எல்லாத்தையும் இப்பவே மறந்துடு. யார் என்ன கேட்டாலும் ஏற்கனவே நீ தங்குன ஹாஸ்டல்ல இருந்தேன்னு சொல்லு தமிழ். யாருன்னு தெரியாத இடத்துல இருந்தேன்னு சொல்லி அவங்கள கலவரப்படுத்தாத, சரியா? தமிழ் அவனை பார்த்து தலையாட்டியபடி உள்ளே சென்றாள். அவள் சாப்பிடுவதை பார்த்து செல்லம்மா திட்ட, ஆச்சி அவளே 3 மணி நேரம் பஸ்ல வந்த டயர்ட்ல இருக்கா, போதா குறைக்கு நேத்து காய்ச்சல் வேற, இப்போ சாப்பிடுன்னு சொன்னா என்ன பண்ணுவா என பிரகாஷ் கூற, என்ன காய்ச்சலா? ஏண்டா வந்ததும் சொல்றதுக்கு என்ன, அதுதான் பொம்மி ஒரு மாதிரியா இருக்காளா என்ன சாரதா பதற, செல்லம்மாதான். ஏண்டி அவன் சொல்லலைன்னா நீ சொல்ல மாட்டியா? சாரதா அந்த ரசத்தை போட்டு பிசைஞ்சு கொடு, சாப்பிடட்டும், அப்புறம் மாத்திரைய போடு. சண்முகம் வேறு அவர் பங்கிற்கு, ஏண்டா காய்ச்சல்கார புள்ளைய இப்படியா பஸ்லயும் ஆட்டோலையும் கூட்டிட்டு வருவ? ஆளுதான் வளர்ந்துருக்கான், அறிவு ஆளாக்கு சைஸு கூட இல்ல. நாங்க தான் வரோன்னு சொன்னோமே, பெரிய இவனாட்டம் வேணான்னு சொன்ன. சரி அதை வேணானா ஒரு டாக்ஸியை புக் பண்ணி வர வேண்டியதானடா.
உங்க பாசத்துக்கு ஒரு அளவு இல்லையா? இது எல்லாம் நேத்தே மாத்திரை கொடுத்தாச்சு, சொல்லேண்டி என பிரகாஷ் அவளையும் பேச்சினுள் இழுக்க தமிழின் பதில் மௌனம் மட்டுமே. வெங்கடேஷ் அனைத்தையும் பார்த்தவர் தமிழிடம், உனக்கு முடியலனா போய் தூங்கு என கூற உடனே எழுந்து உள்ளே சென்றாள் அவள். செல்லும் அவளை குடும்பமே வித்தியாசமாய் பார்த்தது. ஏண்டா வெங்கடேசு, என்னாச்சுடா அவளுக்கு? ஏதோ பறி கொடுத்தவ மாதிரி போறா. மா, இது வரைக்கும் நம்மளை விட்டு இருக்காதவ இப்போ இத்தனை நாள் தனியா இருந்திருக்கா. போதா குறைக்கு காய்ச்சல் வேற, அதான் புள்ள அப்படி இருக்கு. இன்னும் 2 நாள் போச்சுன்னா சரியாயிடுவா என சாரதா கூறினார். ம் என செல்லம்மா கூறினாலும் தமிழிடம் ஏதோ ஒன்று குறைவது போல அனைவருக்கும் தோன்றியது. எல்லாரும் இங்க இருக்கும்போதே விஷயத்த சொல்லிடுறேன் என பீடிகையோடு செல்லம்மா ஆரம்பித்தார். என்னம்மா என சாரதா கேட்க, எல்லாம் முன்னாலேயே நம்ம பேசின விஷயம்தான். என் பேரனுக்கும் பேத்திக்கும் கல்யாணத்தை பண்ணணும், அதுவும் தைக்குள்ள வைக்கணும், அம்புட்டு தான். ஆச்சி, அவ சின்ன புள்ள என பிரகாஷ் கூற, ஆட என்னடா, எனக்கு கல்யாணம் ஆகிறப்ப 13 வயசு தான். உங்க காலம் வேற எங்க காலம் வேற ஆச்சி. ஏன் உங்க அம்மாவுக்கு இந்த வயசுல நீ அவ கையில இருந்தியே? உங்க அப்பா அவளுக்கு 18 முடியும் காட்டியும் கட்டுனா உங்க பொண்ணை தான் கட்டுவேன்னு வந்து நின்னாரா இல்லையான்னு கேளு. சண்முகம் சாரதாவிடம், ஏண்டி உங்க அம்மாவுக்கு என்ன இழுக்கலைன்னா சும்மா இருக்க முடியாதா? அவன் கல்யாணத்தை பேசுனா அவனை பத்தி மட்டும் பேச சொல்லு என முறைக்க, ஏன் எங்க அம்மா இல்லாததையா சொல்றாங்க? நீங்க தானே என் பின்னாடியே வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க என சாரதா பதிலுக்கு ஏகிற, ஆமா உங்க 2 பேருக்கும் இது ரொம்ப முக்கியம் என செல்லம்மாவிடம் திரும்பி, ஆச்சி அவ சின்ன புள்ள, இந்த கல்யாண பேச்சு இப்ப வேணா விட்டுருங்க என பிரகாஷ் எழுந்து உள்ளே சென்றான். என்னடி இப்படி சொல்லிட்டு போறான்? ஒருவேளை உன் மகனுக்கு இஷ்டம் இல்லையோ? மா, அவனுக்கு தமிழை பிடிக்கும், சின்ன புள்ள அதான் யோசிக்கிறான். விடுங்க நான் பேசிக்கிறேன். வெங்கடேஷ் பிரகாஷிடம் சென்றார். மாப்பிள்ள என அழைக்க அவன் ரூமில் துணிகளை அடுக்கிக் கொண்டிருந்தவன் அவரின் குரலில் திரும்பி, மாமா வாங்க உள்ள, ஏன் வெளியிலே நின்று கூப்பிடுறீங்க? உள்ளே வந்தவர் சற்று நேரம் அமைதியாய் இருக்க, என்னாச்சு மாமா? ஒண்ணுமில்ல மாப்பிள்ள, நீங்க என் மருமகனா இருந்தாலும் எனக்கு ஒரு மகன் மாதிரி தான் என தயங்க பிரகாஷ் சிரித்து கொண்டே, எனக்கும் தெரியும் மாமா, வேற என்னமோ கேட்க நினைக்கிறீங்க, கேளுங்க. வெங்கடேஷ் அவன் மீது மெச்சுதலாய் ஒரு பார்வை பார்த்து, இல்ல நீங்க வெளியில போய் படிச்சிருக்கீங்க, உங்களுக்குன்னு நிறைய விருப்பு வெறுப்பு இருக்கும். கல்யாணத்தை வேணும்னா நாங்க பண்ணி வைக்கலாம், ஆனா உங்க வாழ்க்கையை நீங்க தான் வாழணும். உங்களுக்கு தமிழை பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கங்க, இல்லைனா வேற பொண்ணை விரும்பினா கூட நீங்க என்கிட்ட சொல்லுங்க, ஒரு தாய் மாமனா நான் பண்ணி வைக்கிறேன். தமிழுக்கு வேற மாப்பிள்ளை பார்ப்போம் என சற்று நிறுத்தி அவன் முகம் பார்க்க பிரகாஷ் அதிர்ச்சியுடன், ஐயோ மாமா, எனக்கு தமிழை பிடிக்கும் தான், அவ மேலே எப்பவும் பாசம் இருக்கு, ஆனா ஒரு பொண்டாட்டிய நினைக்க கொஞ்சம் டைம் வேணும். அவளும் சின்ன புள்ள தானே மாமா, அதான் சொன்னேன், அதுக்காக வேற மாப்பிள்ளை பாப்பீங்களா என கோபமாய் முடிக்க வெங்கடேஷ் சிரித்து கொண்டே, எல்லாரும் கேட்டீங்க தானே, இனி போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க என கதவை நோக்கி குரல் கொடுக்க பிரகாஷ் இப்போது திரும்பி பார்த்தான். அங்கே செல்லம்மா, சாரதா, சண்முகம் என அனைவரும் உள்ளே வந்தனர். செல்லம்மா அவன் அருகில் வந்து பிரகாஷின் காதை பிடித்து திருகி, ஏண்டா படவா, கொஞ்ச நேரத்துல என்ன ஒரு வழி பண்ணிட்டியே என சிரிக்க, ஆச்சி இதை குந்தாணி கிட்ட சொல்லாதீங்க, அப்புறம் இதை வச்சே ஓட்டுவா. நான் நாளைக்கு போய் வேலையில ஜாயின் பண்ணிட்டு தகவல் சொல்றேன், தேதியை பாருங்க என கூற, சரி சரி எல்லாரும் வாங்க போகலாம், அவன் ட்ரெஸ்ஸை பேக் பண்ணட்டும் என சண்முகம் கூற அனைவரும் வெளியில் வந்தனர். நல்ல வேலைக்கா, மாப்பிள்ளை சரின்னு சொல்லிட்டாரு, வேற பொண்ணை விரும்புறேன்னு சொல்லியிருந்தா கொஞ்சம் நெருடலா இருந்திருக்கும். அட என்ன தம்பி இப்படி பேசுற? இல்லக்கா, தமிழுக்கு வெளியுலகம் தெரியாது, யார்கிட்டயும் நின்று பேசக்கூட மாட்டா. ஆனா மாப்பிள்ளை அப்படி இல்லக்கா, வெளியில இருக்கிறவர், அதான் கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டா நல்லது பாரு. அதுவும் சரிதான் மச்சான், நம்ம காலம் மாதிரி இப்போ இல்லை. அதான் இப்ப உன் மாப்பிள்ளை தெளிவா சொல்லிட்டானே, தேதியை பார்க்க சொல்லி இந்த மாச கடைசியில பரிசும் போட்டுக்குவோம், கல்யாணத்தை தை மாசம் வச்சுக்குவோம், என்ன சொல்ற? ம் சரி மச்சான். சரி அங்கிட்டு உறவு முறைக்கெல்லாம் சொல்லி அனுப்பிடு என அவர்கள் வேலையை தொடங்கினர். அவர்கள் அனைவரும் சென்றவுடன் உள்ளுக்குள் சிரித்துக்கொண்டே தன் வேலையை பார்த்தவன் சிறிது நேரத்தில் அவனுக்கு தேவையான பொருட்கள் ஒன்று தமிழ் இருந்த ரூமில் இருக்க அதை எடுக்க வந்தவன் அதை எடுத்துவிட்டு திரும்ப தமிழ் தூங்கிக் கொண்டிருந்தாள். அவள் அருகில் நின்றவன் அவளை பார்க்க சிறு குழந்தையாய் அவள் கன்னத்தில் கை வைத்து தூங்க, அடி குந்தாணி, இன்னும் இப்படிதான் தூங்குறியா? இதுல உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு எல்லாரும் பிளான பண்ணிக்கிட்டு வெளியில இருக்குதுங்க என அவன் ஆழ்ந்து அவள் முகம் பார்க்க கன்னத்தில் கோடுகளாய் கண்ணீர் தடயங்கள். அதை பார்த்தவன், என்னடி ஆச்சு உனக்கு? எதை நினைச்சு இப்படி மறுகிற? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாமே என ஒரு இயலாமையோடு வெளியே வந்தான். இத்தாலியில் முதன் முதலாக திறக்கப்படும் இந்திய ஹோட்டல் என்பதையும் தாண்டி இங்கே விக்ரம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கும் தொழில்களும் அதிகம் என்பதால் அவன் அழைத்ததும் அங்கிருக்கும் முக்கிய வர்த்தகர்கள் மட்டுமின்றி அந்நாட்டின் அரசியல்வாதிகளும் வந்திருந்தனர். அனைவரையும் வரவேற்று அமர வைத்த சந்துரு நேரத்தை பார்த்தான். எக்ஸ்கியூஸ் மீ ஜென்டில்மேன்ஸ், எங்கள் நிர்வாக இயக்குனர் திரு விக்ரமாதித்யன் இன்னும் சில நிமிடங்களில் உங்களை வந்து சந்திப்பார் என ஆங்கிலத்தில் சொன்னவன் அவனை அழைக்க அவன் அறைக்கு வந்தான். விக்ரம் தன் டேபை ஓபன் செய்து வைத்து எங்கேயோ பார்த்து கொண்டிருந்தான். ஏனோ அவளை விட்டு வந்த சில மணி நேரங்களில் ஆரம்பித்த வெறுமை அவன் எவ்வளவுதான் தன்னை வேலையில் ஈடுபடுத்தி கொண்டாலும் ஒரு புறம் அவள் நினைவு அவனை வாட்டிக் கொண்டுதான் இருந்தது. ஆனால் எந்த நினைவு அவனை துரத்துகிறதோ அந்த நினைவுகள் மட்டுமே அவனை உயிர்ப்புடன் வைத்திருப்பதும் விந்தைதான். மீண்டும் டேபை பார்க்க அதில் சேலையில் தமிழ் தன் கண்கள் விரிய சிரித்து கொண்டிருந்தாள். சந்துரு அவனிடம் வந்து, அண்ணா என்ன என்பதைப் போல நிமிர்ந்து பார்க்க, எல்லாரும் வந்தாச்சு, உங்களுக்காக தான் வெயிட் பண்றாங்க. அவன் சிறு தலையசைப்புடன் எழ சந்துருதான் ஒரு பெருமூச்சுடன் வெளியில் வந்தான்.
விக்ரம் இப்போது முற்றிலும் பேசுவதை குறைத்து கொண்டான். தேவைக்கு ஏற்ப மட்டும்தான் அவன் பேச்சுகள் இருக்கும். மீதி நேரம் அவன் அறையில் இருப்பான். அவன் பெற்றோரின் இழப்பில் கூட தன்னிலை மறக்காதவன் இன்று இப்படி மாறியிருப்பது சந்துருவுக்கு கூட வியப்புதான். அதுவும் ஒரு வார நிகழ்வுகள் இவனை இந்த அளவுக்கு மாற்ற முடியுமா என எண்ணியபடி சென்றான். சந்துரு சென்றதும் டேபினை பார்த்தவன், ஏ ராட்சசி, கொஞ்ச நேரம் அமைதியாருடி, என்னை போட்டு படுத்தாத ப்ளீஸ் என அதனை மூடி வைத்து தன் முகத்தினை அழுந்து துடைத்து வெளியில் வந்தான். மீட்டிங்குக்கு வந்த பெண் ஒருத்தி, டேட், யார் இவன்? எதுக்காக நாம காத்திருக்கோம்? It's not fair. நம்ம நாட்டில் நாம அவனுக்காக நிக்கணுமா? நோ நோ டயானா, அப்படி அவனை குறைச்சு மதிப்பிடாத. இதோ உன் எதிரில் அமர்ந்திருக்கும் பெண் கிளாரா, லண்டன் சட்ட அமைச்சரின் மகள். அவளும் அவனுக்காகத்தான் காத்திருக்கிறாள் என்றால் பார் அவனின் செல்வாக்கை என விக்ரமை பற்றி கூறும்போதே தன் அழுத்தமான காலடியில் உள்ளே வந்து கொண்டிருந்தான். கிரே நிற பிளேசர் அவனை மேலும் அழகனாய் காட்டிட அங்கிருந்த மொத்த பெண்கள் மட்டுமில்லாமல் ஆண்களும் அவனை வியப்புடன் பார்த்தபடி நின்றனர். எல்லாருக்கும் தன் புன்னகையை காட்டியவன் கிளாராவிடம் நெருங்கி அவளை ஒரு கையால் அணைத்தபடி, நான் உன்னை இங்கே எதிர்பார்க்கல Clara, nice to meet you after a long time என கூற, நாம பார்த்து ஒரு 2 மாசம் இருக்கும் விக்ரம், அண்ட் நானும் உன் கம்பெனியில இன்வெஸ்ட் செய்ய போறேன் என சொல்ல விக்ரம் தன் புருவத்தை உயர்த்தி பார்த்தபடி சென்றான். மேடையில் ஏறியவன் தன் வணக்கத்தை கூறி தன் கம்பெனி பற்றியும் அதில் இன்வெஸ்ட் பண்ணுவது மூலம் அவர்களுக்கு கிடைக்கப் போகும் லாபம் பற்றியும் சொல்ல அவனின் விளக்கங்கள் எல்லாம் யாரும் அவனிடம் எதிர்த்து கேள்வி கேட்காதவாறே இருந்தது. அங்கிருந்த அனைவரும் அவனின் புத்திசாலித்தனத்தில் ஒரு மெச்சுதலான பார்வை பார்த்தனர். தன் உரையை முடித்தவன் அனைவரையும் பார்த்து, எனி கொஷின்ஸ் என கேட்க எல்லோரும் அமைதியாய் அவனை பார்க்கவும் அனைவரையும் பார்த்தவன், Then let's enjoy the party என சந்துருவை பார்த்து தலையசைக்க அதுவரை விக்ரமை ஆவென பார்த்து கொண்டிருந்தவன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவரை தான் நம்ம ரூம்ல பார்த்தோமா? ஷப்பா, என்ன ஒரு ஆட்டிடியூட்! விக்ரமாதித்யன் என்ற பிசினஸ் மேனை யாரும் எப்போதும் எதுவும் செய்ய முடியாது என பார்த்து கொண்டிருந்தவன் பார்வையை விக்ரமின் தலையசைப்பு கலைத்தது. வேகமாய் அவன் அருகில் செல்ல, எல்லா பேப்பர்ஸ்லயும் சைன் வாங்கிடு Chandru, I could leave now. Chandru தடுமாற்றமாய் அவனை பார்க்க, What happen? இங்க முடிஞ்ச வரை எல்லா இன்வெஸ்டர்ஸும் வந்திருக்காங்க, நீங்க போனா அது நல்லா இருக்காது. விக்ரம் அவனை பார்க்க, ப்ளீஸ் அண்ணா. பின் தன் தோள்களை குலுக்கிய விக்ரம் அங்கிருந்த சேர்களில் அமர்ந்தான். அங்கு கேளிக்கைகள் ஆரம்பமாக டயானா நடனம் ஆடியபடி பார்வையால் அவனை பின்தொடர அதை உணர்ந்தும் விக்ரம் அவளை பாராமல் மற்றவர்களிடம் பேசிக் கொண்டிருந்தான். டயானா அவன் அருகில் வந்து, ஷல் we dance என கேட்க, நோ, எனக்கு விருப்பமில்லை மிஸ் டயானா.
ஓ, என் பேர் உங்களுக்கு தெரியுமா? விக்ரம் தன் புருவத்தை உயர்த்தியபடி அவள் கம்பெனியின் அப்டேட் விவரங்களை கூற டயானா வியப்பில் கண்களை விரித்தபடி, wow Aadhi, I'm speechless. இதில் ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லை. விக்ரமோட இன்வெஸ்டர்களுக்கு ஒரு தகுதி வேணும். By the way, don't call me Aadhi, call me as Vikram என சற்று கடுமையாய் கூற டயானா விக்ரமின் பதிலில், இப்போது இவன் என்ன சொல்ல வருகிறான்? அவன் தகுதியை சொல்கிறானா இல்லை நம் தகுதியை சொல்ல வருகிறானா என குழம்பி போய் அவனை பார்த்தவள் குரலில் கூட சிரித்தபடி கடுமை காட்ட முடியுமா என வியந்தவள், Okay okay Vikram, shall we move என கூற, இவ என்ன விடமாட்ட போலவே, இனி மறுத்தால் அது நாகரிகமாய் இருக்காது. அங்கு இருந்த இசைக்கேற்ப நடனமாட அவள் இடை தொட்டவன் உடனே கையை விலக்கிக் கொள்ள, what nothing என மீண்டும் ஒரு கையால் அவளை சுழல விட்டவன் மீண்டும் இடை தொடும் நேரம் அவனையும் அறியாமல் கைகள் பின்வாங்க அதனை பார்த்தவள் சிரித்துக்கொண்டே, you have a mesmerising eyes என நடனம் ஆடியபடியே கூற அவன் கண்களை பற்றி அவள் கூறியதுமே அவனின் நினைவில் தமிழ் கூறிய, உன் கண்ணுதான் போன கண்ணு மாதிரி இருக்கு என அவள் உதடு சுழித்து சொன்னது ஞாபகம் வர விரிந்த புன்னகை அவனிதழில். You have a cute and hot smile too என விக்ரமை முத்தமிட நெருங்க அவளை தடுத்தவன் எனஃப் என அவளை விட்டு தள்ளி செல்ல, no Vikram, don't go, shall we move for a date என அவன் கைப்பிடித்து தடுக்க, No Diana, I'm engaged என அவளை விட்டு தள்ளி சென்றான். So what, I need you badly Vikram, அவளை நினைத்து என்னை தொடு என கூற அவள் சொன்ன மறு நிமிடம் விக்ரமின் பொறுமை பறந்து கை அவள் கன்னத்தை பதம் பார்த்தது. விக்ரம் ருத்ர மூர்த்தியாய் நின்றிருந்தான். Don't ever talk என கூறியவன் அவன் அடித்த சத்தத்தில் திரும்பி பார்த்தவர்களிடம், Just continue the party gentlemans என அவள் புறம் திரும்ப, how dare you, எப்படி என்ன மீறி இந்த ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆகுதுன்னு நான் பார்க்கறேன் என அவள் கத்த விக்ரம் சிரித்தபடி, ஆஹா, then do as you wish என தன் தோள்களை குலுக்கியபடி வெளியில் சென்றான். வெளியில் வந்தவன் மனது உலைக்களமாய் குதித்து கொண்டிருந்தது. என்ன மாதிரி பெண் இவள், அவளை நினைத்து போய் இவளை ச்சே! அவள் இடை தொட்டபோதே அவனுக்கு தமிழின் நினைவு தோன்ற அதன் குளுமையை அனுபவித்த அவனால் டயானாவை தொட்டு கூட ஆட முடியாமல் போனது. இதில் அவளை நினைத்து இவளை என தன் கையின் அருகில் இருந்த பொருளை போட்டு உடைத்தான். விக்ரம் பின்னால் வந்த Clara, Vikram, what the hell is going on here? நீ இவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டிருக்க, என்னால நம்ப முடியல. What happen to you? Vikram திரும்பாமலேயே, Nothing, just leave me alone. Okay okay, ஆனா ஒரு தோழியா ஒரு பொண்ணா என்னால இன்னைக்கு நீ நடந்துகிட்டதை நியாயப்படுத்த முடியல. விக்ரமின் நெருக்கம் கம்பிகளில் பிடித்திருந்த அவன் கையில் தெரிந்தது. நாம இப்ப வாழும் இடத்துல டேட்டிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம்தான். அதுக்கு இப்போ உன்னுடைய செயல்கள் சரியானதில்ல. ஏன் நாம படிக்கும் காலங்கள்ல நாம ரெண்டு பேருமே டேட்டிங் போயிருக்கோம் தானே? யா சோ இப்ப நான் என்ன பண்ணணும் என அவன் கோபத்தை காட்ட, ஹோ விக்ரம், உன்னை இம்ப்ரெஸ் செய்ய யாராலேயும் முடியாது. நீ ஒரு கூண்டுக்குள்ள அடங்காதவன்.
யார் சொன்னது கிளாரா? என்னை ஒருத்தி புடிச்சு வச்சிருக்கா தெரியுமா? என்னை என்கிட்டயே திருப்பி தர மாட்டேங்கிறா. நான் என்ன மீட்க முடியாம தோத்து போய் திரும்பி வந்திருக்கேன், போதுமா? You damn it. What Vikram, என்ன சொல்ற? Yes yes idiot, I'm in love deeply madly on her. யாரு என சற்று பதட்டத்தோடும் ஆர்வத்துடனும் கேட்க, சீக்கிரம் காண்பிக்கிறேன். ஆண்டு நான் டயானாக்கு கொடுத்தது சரியானதுதான், நீ இதுல உள்ள வராத என அவளை அனுப்பியவன் ரூமினுள் வந்தான். அங்கிருந்த திரைச்சீலைகளை மூடியவன் அருகிலிருந்த பட்டனை ஆன் செய்ய அங்கே டிஜிட்டல் திரையில் தமிழின் திரைப்படம் மற்றும் அங்கே இருந்த சிசிடிவியின் பதிவு எல்லாம் மாறி வந்தது. அதையே பார்த்தவன்,
ஏண்டி இப்படி போட்டு படுத்துற? என்னால முடியல பேபி, என்கிட்ட வந்துடு. உன் முட்டை கண்ணை வச்சு என்னை போட்டு இழுக்கிற
என அவன் பார்க்கும்போது விக்ரமிடம் சரிக்கு சரி தமிழ் பேசிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்தவன் மனது,
ஏண்டி ராட்சசி இப்படி பேசுற நீ? ஏண்டி அப்போ அப்படி அமைதியா இருந்த
என அவன் வேதனையுடன் பார்வையை மட்டும் திரையில் வைத்தவனின் மனதில் அவளுடன் அவன் கழித்த இரவும் முத்தமிட்ட நிமிடங்களும் ஞாபகம் வர சிறிது நேரம் அமைதியாக இருந்தவன் திடீரென,
ஓ ஷிட், நான் இவ்வளோ பெரிய முட்டாளா? இதை எப்படி யோசிக்க மறந்தேன்?
அவன் அணைத்த போதோ முத்தமிட்ட போதோ எந்த எதிர்ப்பும் இல்லாமல் அவனுடன் அவள் கரைந்ததும், இறுதியாக அவன் தன் காதலை சொன்ன நிமிடத்தில் அவள் கண்களில் தோன்றிய பாவனை, அவளை அணைக்கும்போது இவனை விதர்த்து பார்த்த பார்வை என அனைத்தையும் நினைவில் கொண்டு வந்தவன் மனது இறக்கையில்லாமல் அவளிடம் பறந்து சென்றது.
ஹே டார்க் சாக்லேட், எப்போவுமே சாக்லேட் தான் மெல்ட் ஆகும். ஆனால் இப்போ நான் உன்னால் மெல்ட் ஆகுறேன்டி பேபி. என்னால் அப்போ நீ பார்த்த பார்வையே உணர முடியல. அவ்வளோ கோவம் உன் மேலே. நான் ஒரு idiot. Now I got you
என விசில் அடித்தபடி அவளையே திரையில் பார்த்தவன் உள்ளுக்குள் கரைந்து போனான்.
இனி இப்படி இருக்க முடியாது
என யோசித்த அடுத்த நிமிடமே அவன் சந்திரவுக்கு கால் செய்து கொண்டிருந்தான். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.